நாளும் கோளும் என்ன செய்யும்? நான் முருகன் இருக்கையில் குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே புரட்டாசி மாசம் எப்படா முடியும், ஐப்பசி மாசம் எப்படா வரும், நம்ம வாழ்க்கையில எப்படா வெற்றி கிடைக்கும், அனைவருமே எதிர்பார்க்கக்கூடிய ஐப்பசி மாத பெயர்ச்சி. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு, இப்ப ஐப்பசி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் அனைவருக்குமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவி சார்பாக, நம்முடைய நிர்வாக சார்பாக அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. தீபாவளியை எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு எல்லாருமே நம்முடைய முன்னோர்கள் நினைச்சு தீபாவளியை அனைவருமே கொண்டாடுங்க. குழந்தைகள் இந்த வெடி இந்த பட்டாசு கொளுத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பயணிங்க. மற்றபடி தீபாவளி பண்டிகை ரொம்ப விசேஷமா இருக்கும் இந்த ஐப்பசி மாசத்துல. அடுத்து சஷ்டி முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான மாசம் இந்த ஐப்பசி மாசம். சஷ்டி அனைவருமே விரதம் இருந்து அனைவருமே முருகபெருமானுடைய அருள் கண்டிப்பா பெறுங்க. இதான் அந்த மாசத்துடைய விசேஷங்கள். மற்றபடி திருமண முகூர்த்தங்கள் நிறைய முகூர்த்தம் இந்த ஐப்பசி மாசம் இருக்கு. நல்ல காரியத்துக்கு இந்த மாசம் ரொம்ப நல்லது. நல்ல விஷயத்த கண்டிப்பா ஆரம்பிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். இப்ப 12 ராசிக்கும் இந்த ஐப்பசி மாசம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பாரு கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் வீடியோ, ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் மேசராசியில நிறைய இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் தைரியமா யோசிக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க மேசராசிங்க. நீதி, நேர்மை, தன்னம்பிக்கை, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இந்த மேசராசியில அதிகமா இருக்கும். நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க மேஷத்துக்கிட்ட பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், எப்படா நமக்கு நல்லது நடக்கும், எத்தனை பேர் விரும்பிக்கிட்டு இருக்கீங்க? அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. பல வருஷத்துக்கு அப்புறம் நல்லா பாத்துக்கணும், பல வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஐப்பசி மாசம் ஒரு விசேஷமான ஒரு காலகட்டம் இருக்கு. ஏன்னா செவ்வாய் பகவான் குருடைய சாரத்துல, சனி பகவான் குருடைய சாரத்துல, ராகு பகவான் குருடைய சாரத்துல, குரு பகவான் சுய சாரத்துல, நிறைய கிரகங்கள் குருவுடைய நட்சத்திரத்தை அதிகமா பயணிப்பதால் இது வருஷத்துல ஏதோ பல வருஷத்துக்கு அப்புறம் இது மாதிரி ஒரு மாற்றம் வரும்.
அப்ப இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒவ்வொருத்தருமே ஐப்பசி மாசம் பாக்குறீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, பாத்துக்கோங்க. தயவு செய்து ஒரு பொது பலனை பாருங்க. உங்க ஜாதகத்துல ஐப்பசி மாசம் பிறந்தா ஏதாச்சும் நல்லது நடக்கணும், நல்ல விஷயத்தை ஏதாச்சும் நம்ம பேசணும் பண்ணணும், இப்படிதான் மைண்ட் தாட் போகும். அப்ப ஜாதகத்துல என்ன கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, தயவு செய்து அனைவருமே ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க. இந்த மாசம் மட்டும் ஐப்பசி மாசம் அனைவருமே ஜாதகத்தை எடுத்துருவாங்க, எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிடும். நம்ம அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது. நிறைய பேருக்கு ஐப்பசி மாசம் ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோவா கண்டிப்பா இந்த வீடியோ இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரகம் இப்ப எந்தெந்த கிரகம் எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். உங்க ராசிலேருந்து 4ஆம் இடத்துல பாருங்க, குரு பகவான் உச்சத்துல இருப்பார். 4ஆம் இடத்துல குரு உச்சன், 5ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். சிம்மத்துல 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். 7ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல ராகு பகவான், 12ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 3 கிரக பயிற்சி வருது. ஒன்னு எடுத்த முதல் பயிற்சியே செவ்வாய் பகவான் 10ஆம் தேதிக்கு, நான் சொல்றது ஐப்பசி மாசம் கரெக்டா 10ஆம் தேதி பயிற்சியாகி ஸ்ட்ரெயிட்டா அவர் சொந்த வீட்டுல 8ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலம் ஆகிறார். உங்களுடைய ராசி அதிபதி நல்லா பாத்துக்கணும். 10ஆம் தேதியில தான் ஆட்சி பலம் ஆகிறார். ஐப்பசி 10, இதை எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு கரெக்டான ஒரு டைம் உங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 14ஆம் தேதிக்கு அப்புறம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு சொந்த வீட்டுல வந்து நேரா அவர் உட்கார்ந்து உங்க ராசியை பார்ப்பார். இதையும் தாண்டி 5ஆம் தேதியே புதன் பகவான் பயிற்சியை 8ஆம் இடத்துல இருப்பார். அப்ப செவ்வாய் புதன் கிரகத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுக்க முழுக்க இந்த ஐப்பசி மாசத்துல இருக்குது. செவ்வாயும் புதனும் ஒரே இடத்துல உங்களுக்கு பக்கா பலமா நிப்பாங்க. எப்படி? புதன் அறிவுக்காரங்க, நல்லா பாத்துக்கணும். அறிவுக்குள்ள கிரகமும் தைரியத்துக்குள்ள கிரகமும் ரெண்டும் சேருது. அப்ப தைரியம் அறிவும் தைரியம் சேர்ந்தா எப்படி இருக்கும்? நல்லா சிந்திச்சு நிதானிச்சு தானே ஒரு விஷயத்த அடிப்பீங்க, ஜெயிக்க பார்ப்பீங்க. உங்கள்ட்ட வீரமும் இருக்கும், புத்தி இருக்கும். வீரமும் புத்தியும் ரெண்டும் சேருது. அப்ப இது நல்லதா கெட்டதா? ஜாதகத்துல செவ்வாய் புதன் நல்லா இருந்தாவே இந்த மாசம் மட்டும் பாருங்க, ஐப்பசில நிறைய விஷயம் உங்களுக்கு நடக்கும். நீங்க தேடி போவேனா எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வரும். நீங்க எதுவுமே தேடி போகாதீங்க, தயவு செய்து சொல்றேன். உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சு. எல்லாருமே பயமுறுத்துறது என்னன்னா அந்த விரயசனி விரயசனி, என்னடா விரயசனி, என்னடா என்னதான் விரயசனி, என்னதான் பண்ண போதும் உங்களை அப்படின்னு நிறைய பேர் குழப்பத்துல இருக்காங்க. தயவு செய்து பயப்படாதீங்க. சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் போறதும் சுயசாரம், அதுவும் 4ஆம் இடத்துல உச்சமா உட்காந்துருக்காரு. அவருடைய பார்வை அங்கே மேல படுது. அதனால நீங்க எதுக்குமே பயப்படாம இறங்கி அடிங்க. செவ்வாயும் குரு சாரத்துல போறாரு. அப்ப எல்லா கிரகமும் பக்காவா இருக்கும்போது ஏன் நீங்க பயப்படணும்? ராகு பகவானும் குரு சாரத்துல போறாரு. அப்ப ஜாதகத்துல தயவு செய்து நீங்க பார்க்கக்கூடிய ஒரே விஷயம், குரு பகவான் நல்லா இருக்கிறாரா?
உங்க ராசி அதிபதி நல்லா இருக்காரா, லக்னாதிபதி நல்லா இருக்காரா, இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். என்னத்தை பண்ணாரு, என்ன லாபம், விரையசுனா என்ன பண்ணிருப்பாரு? ஒரு சில பேருக்கு விரைய செலவு வீடு கட்ட கொடுத்துருப்பாரு, வெளிநாடு போயிருப்பீங்க, வெளியூர் போயிருப்பீங்க, ஒரு சுப செலவு மாதிரி பண்ணிருப்பீங்க. இதான் விரைய சனி சனதரும். இதே யாருக்கும் ஜாதகம் சரியில்லைன்னா மருத்துவ செலவு கொடுப்பாருங்க. பணத்தை ரொம்ப விரைய செலவு பண்ணிருப்பீங்க. இட பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, வேலை பிரச்சனை நிறைய பேருக்கு சரியில்லை தெரியுங்களா? வேலையில உத்தியோகத்துல நிறைய பேருக்கு அப்படியே சொல்ல முடியல வார்த்தை. செப்டம்பர், ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 2 மாசம், என்னது அக்டோபர் இந்த 15ஆம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய பேருக்கு வேலை போயிருக்கும் பாருங்க. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா ஒரு பாதிப்பை சந்திச்சிருப்பீங்க. அக்டோபர் பிறந்தப்பே சில பேருக்கு வேலை உத்தியோகம் சரியா இருந்திருக்காது. இல்லைன்னா செப்டம்பர் மாசம் இந்த அதுலயே பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய தடையில கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். ஏன்னா அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. வருமானத்துலயும் சரி, பொருளாதாரம் சரி, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை. ஏன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாரு. ஆனா இருந்தாலும் அந்த வீடு கொடுத்தவர் வந்து கேதுடைய பிடியில மாட்டியிருந்தாரு. அப்ப பொருளாதார வருமானம், நண்பர்கள், கூட்டாளி பழக்க வழக்கத்துல பிரச்சனை, இல்லைன்னா ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்த நீங்க பாக்குறது, இல்ல படிப்பு கல்வி மந்தமாகிறது, இது எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. இல்லைன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குடும்பத்துல ஒரு செலவு அதிகமா வந்திருக்கும். எப்படி குடும்பத்துல எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு செலவை நீங்க கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் அங்க 7ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா ஒரு நீங்க ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவீங்க, அது உங்களுக்கு ஆப்போசிட்டா பேச்சே உங்களுக்கு பிரச்சனை கொண்டாந்து வச்சிருக்கும். இது மாதிரி அமைப்பு நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா மேசராசியை பொறுத்தவரை நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மேசராசி. இப்ப ஏன் டைம் நல்லா இருக்குன்னா சொந்த வீட்டுக்கு செவ்வாய் வர்றாரு. இப்ப 10ஆம் தேதி ஐப்பசி மாசம் 10ஆம் தேதி சொந்த வீட்டுக்கு வர்றாருன்னா ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு யோகம், திடீர் யோகம் உங்களுக்கு இருக்கு. எப்படி திடீர்னு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும், அது என்ன வேணா எடுத்துக்கலாம். வருமானம், பொருளாதாரம் ஏதோ திடீர்னு ஒரு யோகத்தை கொடுக்க போற புதனோட சேர்ந்திருக்காரு. அப்ப வேலை உத்தியோகத்துல ஏதோ ஒரு நல்ல ஒரு மாற்றம் திடீர்னு கிடைக்கும். ஒண்ணுல எதுக்கோ நீங்க வேலைக்காண்டி முயற்சி பண்றீங்க, தனியார் நிறுவனமோ இல்ல கவர்மெண்டோ ஏதோ ஒரு வேலைக்கு முயற்சி பண்றீங்கன்னு வச்சுங்களேன், அப்ப இது திடீர்னு வரும். இந்த ஐப்பசி மாசம் முடியக்குள்ள பாருங்க, திடீர்னு வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு, திடீர் யோகம் அதிகமா இருக்குது. யாருக்கெல்லாம் வழக்கு கோர்ட்டு கேஸ் இருக்கு, அந்த வழக்கு கோர்ட்டு கேஸை இப்ப இழுத்து நீங்க மூவ் பண்ணிருந்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாசத்துல தீர்ப்பு எடுத்து போடலாம். சுக்கிரன் ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் அந்த ஆட்சி பலம் வர்றாரு, சூரியனை பலப்படுத்தி விட்டுருவாரு. அப்ப நிறைய பேருக்கு கடன், பகை, எதிரி, உங்களுடைய வழக்கு, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்துல வழக்குகளை நீங்க எதிர்கொண்டா அந்த வழக்குல இப்ப சரி பண்ணி போடலாம். தாய்மாமன் உள்ள விரிசல் சரியாகும், கடன் பிரச்சனை இருக்காது. நீங்க பேங்க்ல கவர்மெண்ட் மூலமாக எந்த ஒரு விஷயம் நீங்க மூவ் பண்ணாலும் சரி, இதை எழுதியே வச்சுங்க, கவர்மெண்ட் மூலமாக நிறைய விஷயம் இந்த மேசராசியை பொறுத்தவரை கண்டிப்பா கிடைக்கும். 5ஆம் வீட்டது 7ஆம் இடத்துல அப்புறம் காதல், திருமணம், அடுத்து அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை சார்ந்த விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். பாத்துங்க, பொருளாதார வருமானத்துல மிகப்பெரிய லெவலுக்கு போயிருவீங்க. அதே மாதிரி பாருங்க, எங்க வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகம் நல்லா அனுமானம் இருக்கும். லாப வருமானம் சூப்பரா கொடுப்பார். கமிஷன் வியாபாரம், மெக்கானிக்கலு, அடுத்து இராணுவத்துறை, இந்த போலீஸ் வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும்.
இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. இப்ப எடுக்கணும் லாட்ரி யோகத்தை, கண்டிப்பா இதை நீங்க விட்டுறக்கூடாதுங்க. கரெக்டா ஐப்பசி மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க லாட்ரி யோகத்தை எடுங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. வெளிநாடு யோகம், லாட்ரி யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் தேடி வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ நீங்க வாங்க போறீங்க. ஒரு சுபகாரியம் சுப செலவு வீட்டுல நடக்க போது பாத்துக்கங்க. நல்ல ஒரு அமைப்பா இருக்குது. தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து சனி பகவான் நல்லவரா கட்டணம் பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க எதுக்குமே பயப்படாதீங்க, எதுக்குமே பயப்படாதீங்க. எது வந்தாலும் சரி உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். ஏன்னா கேது பகவான் சூப்பரா உட்காந்துருக்காரு. அதுவும் சுக்கிரனோட சாரத்துல உட்காந்து உங்களுக்கு மேக்சிமம் பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, கரெக்டா உங்களுக்கு கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம், ஐப்பசி 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வருமான, இன்கம், பொருளாதாரம், திருமண பேச்சுகள், சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், ஒரு நினைச்ச காரியத்துல ஒரு பொதுமக்கள் ஒரு நல்ல பேரு எல்லாமே தேடி வரும். அஸ்வின்ல பிறந்த ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப கடன் இருக்கும், பகை இருக்கும், எதிரி இருக்கும், கொஞ்சம் ஜாமீன் போடுறது கொஞ்சம் கவனமா பயணிங்க. நான் சொல்றது ஐப்பசி மாசம் 14ஆம் தேதிக்குள்ள. அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பரணி பிறந்த ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. என்ன கொஞ்சம் இப்ப ஜாமீன் போறது கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. நண்பர்கள், கூட்டாளி பல, ஏன்னா இப்ப எதிரியோ பகையோ கடனோ வம்போ வழக்கோ ஏதாச்சும் ஒரு தடை உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. இப்ப ரீசெண்டா மருத்துவ செலவு, நிறைய செலவு ஏதாச்சும் நீங்க பாத்திருப்பீங்க. யாரு பரணேஸ்ல பிறந்தவங்க? ஏன்னா நீங்க ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம், ரொம்ப குடும்பம் குடும்பம் ஃபேமிலி ரொம்ப சிந்திக்க குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம், நான் சொல்றது ஐப்பசி 14ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, திருமண பேச்சோ, காதல் திருமணமோ, தொழில் மாற்றமோ, உத்தியோக மாற்றமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். கம்ப்யூட்டரோ, எழுத்து கணிதமோ, இது சார்ந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். பாத்துக்கோங்க, நல்ல விஷயம் தேடி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாங்கிற திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதை. நல்லா பாத்துக்கணும். இந்த ஒரு மாசம் மட்டும் பாத்துக்கணும். இந்த ஐப்பசி மாசம் மட்டும் சூரிய பகவான் நீசமாவார். அப்ப ஜாமீன் போறது, காசு பணம் குடுக்கல் வாங்கல் பண்றதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். மற்றபடி பார்த்தா திருமணம் பண்றது, சுப செலவு பண்றது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, நிறைய ஒரு நல்ல விஷயத்த பண்ணிக்கலாம், செலவா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.